ஹைதராபாத்
போதுமா?
ஹைதராபாத் ஹைதராபாத்.
கொடுக்கணுமா?
இந்த டென்ட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகுது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருவு. இன்னைக்கு தலைவர் ரியாஸ் அவர்களுக்கு ஊர் ஏரியா கிட்டனா பெரிய சாப்பாடு விருந்து 30 நாளைக்கு. இங்கே ஒரு நாள் வந்து பார்க்கலான்னு வந்தோம். வண்டியே ஒரு குளத்துக்குள்ளே போட வச்சுட்டாங்க. பார்க்கிங் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் அங்கே பாருங்க, கொட்டையே அந்த வரைக்கும் பாருங்க. அதுக்குள்ளே தான் அந்த டென்ட்டுக்கு போனோம். ஃபுல்லாக ஏசி போட்டு பக்காவாக ரெடி பண்ணி எப்படி போல இது என்னன்னா சாப்பாடு ஸ்பெஷலு
ஆக்சுவலாக பழம், கமரு, கப்சா, சுர்பா, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் உட்காருவாங்க ஒரே இடத்துல.
அதெல்லாம் சுருப்பா எல்லாமே 1000 பேருக்கு மேலே இருக்குயா. நாங்கள் அங்கே உட்கார்றதோட பெருசாக இருக்கியா.
ஆமாம்,
இங்கே பாரு வண்டிகள் வந்துக்கிட்டு இருக்கு. டைம் ஆவா எல்லாம். இது குளம் உள்ளே போயிடாதுல, குளம் மாதிரியே இருக்கியா. அதான் மீன் பிடிக்கிற ஏரி மாதிரி.
ஒரு 5 நாள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிளம்புவாங்க. மோமதியால இருக்கிறவங்க.
முகமதியா ஏரியாவா?
ஜித்தாவுக்கு பேக் சைடு அப்படியே இருக்கு.
ஆயாமால், ஆயாமாலுக்கு பேக் சைடு.
ஆமாம்,
அங்கே பாரியா சாப்பாடு டெலிவரி கொடுக்குறவங்க அவ்வளோ பேர் வந்துருக்காங்க.
பைக்கில் ஏறி அப்படியே பேக் சைடு இருக்கு.
இது என்னது?
மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இது ஏதோ ஒரு சென்டர் மாதிரி இருக்கு.
இது வந்து
என்னமா இந்த ஏரியா சைடு வரலையா? சூப்பராக இருக்கியா டென்ட்டு அழகா போட்டிருக்காங்க. இதுவே நம்ம வீடு கட்டுற செலவாயிருக்கும் போல இருக்கையா.
ஆமாம்,
நம்ம வீடு கட்டுற செலவுக்கு அது சரி. அவ்வளோ சூப்பராக இருக்கு. அருமையான டென்ட்டியா, பக்கவாக இருக்கு. உள்ளே போயிட்டு காட்டுறேன் நண்பா, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். பள்ளி அங்கேயே ஒது எடுத்துட்டு வந்துட்டீங்களா? நான்லாம் ஒது எடுத்துட்டேன். இதெல்லாம் போய் ஒது எடுக்க லேட் ஆகிடும். அப்படியே தொழுவ போயிடலாம்.
இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, வார வாரம் உம்ரா அழைச்சிட்டு போவாங்க.
பஸ் இருக்கு தினமும் இல்லை, வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான்.
பஸ் தினமும் இல்லை, வியாழக்கிழமை வியாழக்கிழமை பஸ்ல பேர் கொடுத்துருப்பாங்க.
பேர் கொடுத்தாதான் அவனுக்கு. இந்த அவன் சாவல் போயிருக்கான்ல, சாவல் போயிட்டு வந்தானே. இந்த வரைக்கும் பாருங்க பஸ்ஸு டெய்லி 2 பஸ்ஸா எத்தனை பஸ்ஸு?
4 பஸ் போவோம், ஃப்ரீயாக அழைச்சிட்டு போவாங்க.
4 பஸ்ஸு. உங்கள் ஏரியாவில் ஒருத்தர் அனுப்புனாரு ஆண்டு உன் மனக்கிட்ட அந்த வீட்டுக்கிட்ட. அவங்க உமரா செய்கிறதுக்குன்னு அவ்வளோ பெரிய விஐபி பஸ்ஸு. அந்த பஸ்ஸு இருக்குது பாருங்க, காட்டுறேன் பாருங்க, அந்த நிற்கிது. இந்த பள்ளியில் போவா அந்த பள்ளி நீங்கள் ஃபோனை நோண்டிட்டு இருந்தீங்க. இது புது பள்ளி,
அது வேற போவாங்க, இடம் பத்தாது.
அது வேற இது வேற. இது சூப்பராக இருக்கும், காட்டுறேன் இருங்க கிட்ட போயிட்டு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க டென்ட்டை பாருங்க, எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க அந்த வீடு மாதிரியே.
இந்த டென்ட்டு இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகுது அந்த டென்ட்டு மொனை அவ்வளோ சூப்பராக இருக்குது.
அதை காட்டு.
எது இப்போ எல்லாம் உட்காருங்க பாருங்க, இதுக்குள்ளே தான் சாப்பாடு. வெறித்தனமாக தான் இருக்குது பாருங்க. உள்ள ஆளுங்க உட்கார்றதுக்கு எவ்வளோ பெரிய கரெக்டாக லெவல் பண்ணி இதுக்கு ஆளுங்களை போட்டு வேலைக்கு வச்சு என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க பாரு. எவ்வளோ பேருன்ட்டு அவ்வளோ பேர் நிற்கிறாங்கப்பா. உள்ளே போய்க்கிறேன் நண்பா. பாருங்க இந்த இடத்தையும் இது இப்படி சுற்றி இந்த தெருக்கு வந்துட்டோம். பஸ்ஸு நிற்கிது பாருங்க, உம்பரா கூப்பிட்டு போகிறதுக்காண்டி. ஒரு மிலிட்ரி இந்த பஸ்ஸு தான். 4 பஸ்ஸு நீங்கள் வைக்கிறேன்ட்டா வந்தோ நிற்கிதியா, அங்கே நிற்கிதியா, தூரமாக நிற்கிதியா?
வரும் வரும் பஸ் வரும்.
ரெண்டு. ஓகே நண்பா, எவ்வளோ இதெல்லாம் பார்த்தீங்களா இல்லையா உண்மையிலே?
ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணால் அவங்க மெசேஜ் பண்ணுவாங்க.
ரிஜிஸ்ட்ரு.
அங்கே இமாம் இருப்பாங்க. இமாம்கிட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணி இக்காமா கொடுத்து ஃபோன் நம்பர் கொடுத்தா அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அவங்க செருப்பு எங்கே போட்டுப்போம்.
Okay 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 okay, super. செருப்பு எங்கேயா போட்டீங்க? இந்த போட்டிருக்காரியா நண்பா. எப்படி இருக்குன்னு டென்ட்டு செம்மையாக இருக்குது. இதில் மாஷா அல்லா மாஷா அல்லா, சரியான இதுப்பா, அருமையாக செஞ்சுருக்காங்க. காவா இங்கே பாருங்க என்னென்ன வச்சு 4 4 பேருக்கு வா சமோசா இது போலங்க. அப்படியே உட்காந்துலாமா? இங்கே பாருங்க வட்ட வடிவில். ஸ்டிக்கர் கிட்ட உட்காரணுமா? சரி,
கேளு கேளு. யார் அது?
இங்கேயே உட்கார சொல்லியா? அங்க ஒரு 2 ஆளை மாத்தி விட சொல்லியா? பாய் இதர் பைட்டோ தோ ஆத்மி உதர் பைட்டுக்கா. இந்த பாருங்க, இதுல பாருங்க சுருபா போல. இந்த சைடு சுருபா தொடங்க. சுருபா இது நோம்பு கஞ்சி மாதிரி, இவங்க அரபு கஞ்சி தான் சுருபாமாங்க. இங்க சூப்பு தான் இல்லப்பா.
சூப்புயா?
இது என்ன?
வேற என்ன? தால் சூப்பு தான், வேற என்னது? சுருப்பாண்டா
ஆமாப்பா, சுருபா எல்லாம் ஒண்ணுதான். அந்த சைடு சூப்பு மாதிரி தான் குடிக்கிறது. கறி போடுவாங்க. இது என்னன்னு சொல்லுவாங்க, கஸ்டர்டு. எல்லாருக்கும் தனித்தனியா கப்பு மூலியமா கஸ்டர்டு.
கஸ்டடியில இருக்கிறதா?
கஸ்டடி இல்லப்பா, கஸ்டர்டு. கஸ்டர்டு
இதுல ரத்த சட்னியா?
ரத்த சட்னி இல்ல, தக்காளி சட்னி. இது தயிர். இது என்னப்பா சாதா வாட்டரா? ஜம்ஜமா?
ஜம்
ஜம்ஜமா இல்ல இல்ல, சாதா தான் இருக்கும். ஜம்ஜம்லாம் கொடுக்க முடியாது.
ஜம்
காவா குடிக்க கப்பு.
ஜம் ஜம் சாதாவாது ஜம் ஜம்யா?
ஜம்ஜம் தானா? மாஷால்லா. ஏய் ஜம்ஜம் தான்யா. யோ இந்த தண்ணி ஜம்ஜமாயா? இது ஜம்ஜமாமா?
ये समबूसा है भाई, समबूसा इधर ही है।
எங்கேப்பா இது? இது எப்படி பிரிக்கிறது? இது என்ன இது ஸ்டைலு? சமோசா, வாழைப்பழம், பேரிச்சம்பழம் எல்லாம்.
समबूसा दोनों नहीं खाएगा, हम लोग खाएगा, उसके लिए।
மாஷா கூட்டத்தை பாருங்க, வந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு இதுயா இஃப்தார் விருந்து. எவ்வளோதும் யாரும் செய்கிறான்னு தெரில. இந்த மக்களுக்கு அல்லாஹ் பர்க்கத்து மேலே மேலே செய்யணும். அந்த அளவுக்கு அருமையான ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு எல்லாம் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ ஒரு 1500 பேர் இருக்குமா? ஓகே, நோம்பு திறந்துட்டு சொல்கிறேன் நண்பா. ஓகே, பாக்கி எல்லாம் யோ பை சாரியா.
வாழைப்பழத்தை போறியா?
நோம்பு திறந்து முடிச்சாச்சு. அலை கட்டணம் என்னன்னா ஆளுங்க வெளியாகி போயிட்டு இருக்காங்க. அதுல வேற நம்மள ஒரு சப்ஸ்கிரைபர் வேற பார்த்துட்டோம்ல சேனல்ல. மாஷா அல்லாஹ், சரியான கூட்டம். பஸ்ஸுக்கு உம்மா செய்யறதுக்கு வேணான்னு திருப்பி திருப்பி டெய்லி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏ இங்கேயே தொழுதுட்டு போயிருமா? இல்லை நம்ம ஏரியாவில் தொழுவோமா? இங்கேயே தொழுதுருவோம். கையை கழுவணுமா? இருங்க, கையை கழுவிட்டு வரேன் நண்பா, இருங்க ஒரு நிமிஷம். போய் சாப்பிட்டதுல கை இதுதான் இருக்குது, பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்திருக்கு. கையை கழுவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். சாரி, தொழுவ போக வேண்டியதுதான். கழுவிடுவோம். Okay okay. நோம்புலாம் திறந்துட்டு எல்லாம் இப்போ இசா முடிச்சாச்சு, தெராபி முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சுட்டு டியூட்டியாக வந்தேன். இன்றைக்கி அண்ணன் ஒருத்தவங்க அமெரிக்காலேருந்து பணம் அனுப்பி விட்டாப்புல. இன்றைக்கி சாப்பாடு எல்லாம் அண்ணன் தான் செலவு. இன்றைக்கி நைட்டு சகர் சாப்பாட்டுக்கு அண்ணனுடைய காசை அனுப்பி எல்லோரும் சாப்பிடுங்க இது மாதிரி அப்படின்னு சொன்னாப்புல. இன்ஷா அல்லாஹ் அவங்க சொன்ன மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷலாகவே செஞ்சோம். அன்றைக்கி சிக்கன் பிரியாணி செஞ்சோம். இன்றைக்கி எல்லாம் மட்டன் பிரியாணி. என்ன உங்களுக்கு வேணும்னா மட்டன் பிரியாணி தான் வேணும்னோன்னே மட்டன் பிரியாணி ஹைதராபாத் இதில் ஆர்டர் பண்ணியிருக்கு. ஒரு சில பேர் வரல, ஒரு சில பேருக்கு பாதியாக பார்சலை கொடுத்துட்டு ஒரு சில பேருக்கு பாதியாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி கோழி பொரிச்சு அந்த கஞ்சி பிரியாணிம்பாங்களே, சேமியாவில் செய்வாங்களே, அது செஞ்சு பால்லாம் எல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். சிக்கன் பொரிக்க சொல்லியிருக்கேன். இது மாதிரி இன்றைக்கி சாப்பாடு அண்ணன் ஒருத்தவங்க அமெரிக்காலேருந்து அனுப்பிவிட்டாங்க, சம்ஸுன்னு சொல்லிட்டு. அந்த அண்ணனுக்கு எல்லோரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் காட்டுறேன் அதையும் போய் அதுக்கப்புறம் வீடியோவில். அப்புறம் நாங்கள் இன்றைக்கி உம்ரா துறக்க நோம்பு திறக்க போன டயத்தில் அங்கே உள்ள பஸ்ஸில் உமரா போகிறதுக்குன்னே அந்த நோம்பு திறந்துட்டுமோ உமரா யாரும் போகணுன்னா இதில் வந்து புக் பண்ணிங்க, நேம்லாம் கொடுங்கன்னு சொல்லி நல்ல அவ்வளோ பிரம்மாண்டமான செலவு பண்ணி எல்லாம் செய்கிறாங்க நண்பா. நல்ல இது இருந்துச்சு இன்றைக்கி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கும் பர்க்கத் செய்யணும் அந்த செய்கிறவங்க அத்தனை இது பேருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கும் இந்த மாதிரி சாப்பாடு ஏற்கனவே அண்ணன் ஒருத்தவங்க ஃப்ரான்ஸில் வந்து பணம் கொடுத்து செய்ய சொன்னாங்க. இது மாதிரி நிறைய பேர் எங்களுக்கு சாப்பாடு நாங்கள் எல்லாம் ஒன்றா சாப்பிட்றத பார்த்து ஒரு சில பேருக்கு அந்த மனசு வந்து கொடுக்கறது. நான் அதே மாதிரி அதை எல்லாம் உண்மையாக செஞ்சிட்டேன். அதே மாதிரி இன்றைக்கும் வருது சாப்பாடு. அந்த சாப்பாடையும் இன்றைக்கி செஞ்சு முடிச்சலான்னு சொல்லி இருக்கிறேன். காட்டுறேன் நண்பா. அவருக்கும் அந்த பாய்க்கும் எல்லோரும் ஒரு துவா செஞ்சிருங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருங்க எல்லோரும். நாங்களும் நன்றிண்ணே. ஓகேங்களாண்ணா? நான் பசங்களோட சாப்பிடும் போது காட்டுறேன். Okay okay. வணக்கம். என்ன நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? என்ன புறாக்கு தீனியா? அல்லாஹ் உங்களுக்கு இதுக்கெல்லாம் பிறகு செய்வான் இன்ஷா அல்லாஹ். தம்பி தம்பி அது சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. இங்கே 5 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுவோம்.
புரியல.
ம் எல்லாம்
பரவாயில்லைங்க பாய். நல்லா இருக்கேன்.
இல்லை இல்லை டைம் இல்லை, கிளம்பிடுவோம்.
ஏன்
இங்கே
என்ன பண்ணிட்டு
பாய்?
உங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் தான்.
இருக்கீங்க?
ஆ ஆ மச்சான்.
ம்
அப்படியா?
என்ன எப்படி இருக்கீங்க? ஊருக்கு போறீங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம்
இல்லைங்க, போயிட்டு தான் வந்தாச்சுங்க.
வந்துட்டீங்களா?
மச்சான், இதை எடுத்து மச்சான்.
முந்தானத்தானே சொன்னாங்க சொன்னாங்கய்யா.
ஆ
நம்ம சம்சுபாய் கொடுத்தாரு சாப்பாடு பார்ட்டி அமெரிக்காலேருந்து.
பாய், ரொம்ப நல்லது பாய், ரொம்ப சந்தோஷம்.
ம் இன்ஷா அல்லாஹ் துவா செய்ய அவங்களுக்காண்டி.
சாலா துவா செய்கிறேன் பாய். அமெரிக்கா பாய் தானே?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப நல்ல சந்தோஷம் பாய், ரொம்ப சந்தோஷம் செய்யறேன்.
ம் ம் ஓகே ஓகே சரி மச்சான், நீங்கள் இங்கே வர முடியாதுன்ட்டா இங்கே கொடுத்துட்டேன்.
நல்லா துவா செய்கிறேன் பாய். நல்லது
அங்கே நாங்கள் ஒரு 8 பேருக்கு அங்கே கொண்டு போகிறேன். ஓகேயா?
சரி மச்சான், சரி மச்சான், ரொம்ப சந்தோஷம் மச்சான்.
ஆ ஓகே.
துணி எடுத்துட்டு வரலையா?
அவருக்கு நன்றி, உனக்கு நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி.
ஏ துணி, ஆமாம் இவன் துணி எடுத்து கொடு. இவனை பின்னாடி சென்டர் பாயிண்ட் இது ஓப்பன் பண்ணு.
உட்காருங்க பாய்.
என்ன பாய் அப்புறம் பரவாயில்லையா?
வேற என்னடா தம்பி, பரவாயில்லடா தம்பி. உடம்பு உனக்கு பரவாயில்லையா?
போயிட்டுருக்கு பாய்.
ஓகேடா ஓகேடா, சாப்பிடுங்க எல்லாம்.
ஓகே, நீங்கள் வந்து சாப்பிடுவீங்கன்னு நினச்சேன்.
இல்லை நான் அங்கே எடுத்துகிட்டு போகிறேன், அவருக்கு வண்டி இல்லை, அதனால் அங்கே பாய்க்கு பாதி கொண்டுட்டு போகிறேன், இங்கே பாதியை கொடுத்துட்டேன்.
ஆ ஆ. சரி சரி.
எல்லாம் இருக்கா அதில்?
பார்த்து.
ஓகே ஓகே நண்பா.
ஆ மச்சான்,
சரி வேற என்ன மச்சான், சாப்பிடுங்க நல்லபடியா. கோழி பொரிச்சிட்டியா?
கோழி பொறிக்கணும் உண்மைதான்.
சரி ஓகே, பொரிச்சிக்காத. ஓகே
ஓகே பாய், நன்றி.
நான் வந்து உங்களுக்கு ஈதுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன், கிஃப்ட்.
தம்பி பார்த்துக்கப்பா, உனக்காண்டி கஷ்டப்பட்டு ட்ரெஸ்ஸு ஆ கிஃப்டா போடு.
ஓகே, நன்றி.
துவா சரிங்க, நோம்பு நாள்ல.
பார்த்தீங்களா? ஆ இன்ஷா அல்லாஹ்.
அவனே வாங்கினது அப்படியே இதாக்கிட்டான் அவனுக்கு பேரா.
இல்லை பரவாயில்ல, அண்ணன் கொடுத்ததாவே இருக்கட்டுமே. என்ன இப்போ
சரி அச்சா, இந்த மனசுக்கே நீ சார்ரா, நான் எதுவும் சொல்லலடா. சரி
என்ன மச்சான், என்ன என்ன சொல்லு.
எங்கள் அண்ணன் என்ன சொல்றாரு?
உங்க அண்ணன் என்னப்பா, அவருக்கு என்னப்பா அவரு?
இல்லடா, அவர் சம்சுபாய் சாப்பாடு இன்னைக்கு அவர் என்னமோ அமெரிக்கா காசு அனுப்புனாராமா,
ம்
சரி சரி.
சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ.
எல்லாருக்கும் சாப்பாடு இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க அவருக்கோசரம்.
Okay okay.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ்.
எல்லா துவா பொருட்களுக்கும் அவங்களுக்கு சேரும்.
ஓகே ஓகே. அவங்க குடும்பம் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த மனசு யாருக்கடா வரும், அதுக்காண்டி அவங்க அல்லாஹ் பர்க்கத்
கண்டிப்பா கண்டிப்பா. பெரிய விஷயம்.
எல்லா ஆஃபியத்தும் பர்க்கத்தும் எல்லாம் தரட்டும் அவருக்கு.
செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஓகே ஓகே. என்ன வெங்காயமா, ஆனிய பச்சடி,
வெங்காய பச்சடி இல்லைன்னா ஆனியன் பச்சடி, கேரட் போட்டு ஆப்பிள் வெட்டி போட்டிருக்கு.
ஆப்பிள்.
ஆஹா, ஆப்பிள் லாஸ்டா இறக்கும் போது மாதுளை
அது சரி, ஆப்பிள், மாதுளம்பழம்,
இருக்குதானே?
பாயாசம்,
இதுன்னு கண்ணி போட்டு கிண்டு லைட்டா கிண்டி விட்டு
பாயாசம். மாஷா அல்லாஹ், ஆ செம்மையா இருக்குடா.
ஆஹா ஆஹா. இல்ல இப்போ கொஞ்சம்
ஆ இதுக்கு தான் நேரத்தில் சாப்பிட்டு இதெல்லாம் குடிச்சா அப்படியே திணறாம இருக்கும்.
இப்போ என்ன இப்போ ஒன்று ஊற்றி குடிச்சிருவாரு ரவுண்டு போட்டு. சாரியா,
குடிக்கிறதா குடி, ஆனால் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியாதா?
ம்
இது போடு, தயிர் போடு,
இன்னும் கொஞ்சம்
தயிர் தயிர் போடு, தயிர் போடு, போ போ போ, தயிர் போடு, தயிர் போடு.
தயிர் வெட்டி போடு, இது போடு,
ஸ்பூன் எடுத்து போடு. உப்பா இந்தாங்க,
இவ்வளோ போடவா?
போடு போடு, அது எல்லாத்தையும் வலிச்சு போடு.
போடு போடு போடு
அதான் எல்லாத்தையும் கொஞ்சோண்டு தான் இருக்கு,
எல்லாத்தையும் போட்டுருவா?
போட்டு எல்லாத்தையும் போடலாம் போடு.
அரை கிலோ போட்டாச்சு.
அங்கே
ஆ ஓகே ரைட்டு.
நான்
உப்பு போடுங்க, எல்லாம் போடுங்க. ஓகே சூப்பர்யா.
ஊற்றி விட்டு
அது என்ன டிஷர்ட்லாம் எங்கே வாங்குறீங்க? சூப்பராக இருக்குதே மாஷா அல்லாஹ்.
ஊரில் தான் வரப்போ வாங்கிட்டு வந்தேன்.
போடு. ஏய் பாயாசத்தை படுறா.
இங்க உள்ள தயிர் தயிர் தான்,
தயிர் மாவு தயிரா என்னன்னு தெரியலடா, ஆனால் சூப்பராக இருக்குடா தயிர்.
மாவு தயிர் தான். நல்லா இருக்குல்ல, வேற லெவல்ல இருக்கு.
நம்ம ஊரில் மாதிரி இல்லாமல், ஆனால் மாவு தயிர் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஆஹா, நம்ம ஊர்ல தான் போடுறாங்களே, அது என்னது ஹட்சனா, ஹட்சனு அது இதுன்னு எல்லாம் நல்லாவா இருக்கு.
பாருங்க. ம் மா ஊருக்கு போனால் அதான் திண்டாகணும். ரொம்ப திமுறில் இங்கே பேசாத, இங்கேயே இருக்கிற மாதிரி என்னமோ சவுதிக்கார மாதிரி.
ஆ சாரியா
அங்கே போனால் இப்போ ரோட்டில் நடந்தாகணும், மண்ணு காற்று அடிக்க தான் செய்யும்.
சாரியா, நாங்க ஒரிஜினல் தயிர், நாட்டு தயிர் வாங்கி குடிப்போம்.
இங்கே கார் நாட்டு சட்டியை மூடு, சட்டியை மூடு, குடிச்சிடாத.
மூடு மூடு சட்டியை மூடு. சட்டியை மூடு, சட்டியை மூடு, சட்டியை முடியா காசு எப்படி?
சரி சரி, என்ன குடிக்கிறேண்ணா, கொஞ்சம் சோறா மிச்சமாக சாப்பிடுவோம், கம்மியாக சாப்பிடுவான். ஒரு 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 டம்ளர் குடிக்கிட்டுண்ணா.
சாரியா, வேணாம் வேணாம்.
ஆ
நான் இன்னைக்கு வந்து டயட்ல இருக்கேன்.
டயட்டில் இருக்கேன்.
லைட்டா லைட்டா கை வச்சுட்டு எந்திரிச்சிரும்.
சரி ஓகே ஓகே.
ஆ
அம்மா அண்ணா ரெண்டு ரொட்டி தானே சாப்பிடுவேண்ணா, அஞ்சை காட்டுவான். ரெண்டு ரொட்டி தானே சாப்பிட்டேம்மா.
ரெண்டு ரொட்டி இல்லண்ணா, ரெண்டு ரொட்டிண்ணா, ரெண்டு ரொட்டி.
போகிறோம் பிரிங்க பிரியாணியா.
வா டிஷ்யூ எடுப்பா.
ஆஹா,
ஆஹா மாஷா அல்லா.
உண்மை அந்த பின்னாடி
எங்க இருக்கு?
போட போட போடு. நல்ல வேலையா பிரியாணி இல்லைன்றோன்னு நினச்சேன், பயந்து போய்.
சூப்பர்யா சூப்பர்யா.
ம் ஓ டென்ஷன் ஆகிட்டு போ சத்த நேரத்தில் எனக்கு. ம் இல்லை இல்லை, கடையில் சட்டுன்னு முடிஞ்சிச்சு அந்த கடை.
மட்டன் அதான் ஹைலைட்டு.
மட்டன் ஹைலைட்டு முடிஞ்சிருதுல.
என்னங்க என்னங்க?
ம் எங்க சிக்கன் எங்கே போல?
ஆமா
சிக்கன் பிரி.
சிக்ஸ்டி
பொறுமையா பெரியவங்க இருக்கும்போது நம்ம எல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது.
ம்
சரிங்க.
ஆஹா
அது எத்தனை இருக்கு?
ரெண்டு இருக்கு.
ம்
வைக்க வைக்க வைக்க.
ரெண்டு ஒன்று ரெண்டு இல்லை ஒன்றா இருக்கு.
கொட்டு கொட்டுங்க கொட்டுங்க. ஆ
ம் Okay okay.
சூப்பர்.
சருப்பு வாழு தத்தாவளி இல்லையா?
வா வா.
எங்க சாப்பாடு?
சாரியா
அதெல்லாம் வச்சல.
வா.
Sorry sorry.
Okay okay okay.
Cut பண்ணிட்டாரு. இது ம்
அதான் பிரச்சனை. ம் ஓகே ஓகே.
ம்
உடச்சி விட உடச்சி விட போண்ணா நம்மளுக்கு சாப்பாடு.
அமுக்கி விடுங்க அமுக்கி விடுங்க.
இதுங்க பிளேட்டு பிளேட் இருக்குண்ணா. வா, அவருக்கு பிளேட்டில் வச்சு கொடுங்க.
கறியா பாரியா கறி. ஆஹா
கோழியை பிடிங்க, கோழியை பிடிங்க.
ஆஹா,
ஓலே.
போடாங்கண்ணா, வேஸ்ட்டாக என்ன இருக்கட்டும்ண்ணா, சாப்பிட்டுட்டு எடுத்துக்கலாண்ணா, வேஸ்ட்டுண்ணா.
ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் போடாங்க. ஆமாம், ஒன்று ஒன்று மூடுங்க.
ஆ
ஓகே.
கரண்டி கரண்டி.
இது ஆ ஒன்று போட்டு தாங்க அவனை அதில் பாதி.
ஆஹா சுல்லா சாப்பிடு சாப்பிடுவா.
நல்லா செம்மையா இருக்கு.
என்ன பாஸ் என்னப்பா இது? கொட்டவா போடவா என்ன பண்ண?
ம் டேஸ்ட் எப்படியே மட்டனு
கொட்டிடுவா
அவருக்கு வைங்க, அதை கொட்டிட்டு
ஃப்ரெஷ்ஷுடா இது.
வேற லெவல் வேற லெவல்.
எடுத்து வைங்க.
ம் சுல்லா
கொட்டிடலாம்ல? என்ன தள்ளி வைங்க.
டேஸ்ட் எப்படி?
ஹைதராபாத் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்பா. கொஞ்சம் காசு கூட நல்லா இருக்கும்.
ஹைதராபாத்
Super taste.
உண்மையிலே உண்மையிலே.
ஆ ஆ எங்கே நடுப்புறலாம் வைக்காதீங்க, ஓரமாக ஒரு இடத்துல வைங்க.
ஓரம் ஓரம் ஓரமாக.
அப்படியே
ஆனியனு சிக்கன் பொரிச்சு.
இது இருக்குல்ல, இந்த மசாலா தான் மாசம்.
ம்
வா எப்படி?
சோறு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா. ம் ஆனியன் ரேத்தா சூப்பராக இருக்கு.
இது வைங்க.
இன்னைக்கு சகர சாப்பாடு வேற லெவல்.
ம் அன்னைக்கு உள்ளதோட இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம்.
ம் சகர சாப்பாடு வேற லெவல்.
நல்லா இருக்கு.
ம் அன்னைக்கு கேரளா டேஸ்ட்டு, இன்னைக்கு ஹைதராபாத் டேஸ்ட், அவ்வளோதான்.
நல்லா இருக்குண்ணா.
ஹைதராபாத்
ம்
ம்
போதுமா?
ஹைதராபாத் ஹைதராபாத்
கொடுக்கணுமா?
நீ இருக்கியா?
ஹைதராபாத் ஹைதராபாத் தான்ப்பா.
இது உனக்கு இங்கே போட்டா
ம்
நீங்கள் கோழி இருக்கு நீங்கள் எங்கே கோழி?
ம் என்னது கோழியா?
ம் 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 ஆமாம்மா ரெண்டு.
ஒரு ஆளுக்கு ரெண்டு பீஸ் வருமா?
கிளாஸ் பண்ண போகிறாங்க. சப்பா.
என்னையா சொல்ற?
ம் கோழி
மோர்.
கோழி.
சர்ப, சாப்பாடு எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு உண்மையிலே.
ஏன் ஷம்சுபாயா?
மிலிட்ரி.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல சாப்பாடு.
சமீம்.
ஷம்சுபாய்க்கு வா.
சூப்பரா இருக்கு.
சரி.
நன்றி. அது வேற மிரட்டி பேச பைசா தரல.
நான் தம்பிக்கு முந்திரி அள்ளி பண்ணுமாண்ணே, ஊருக்கு போய் கல்யாணம் பண்ண போகிறான்.
ஆமா, மிரட்டுற வேற.
முந்திரி அள்ளி போடுங்க அவனுக்கு.
பாத்தியா?
ஆ என்ன மிரட்டுற வேற, காசு
ம்.
ஏன்
தரல.
இது என்னண்ணா அமெரிக்காலேருந்து சாராய கடையில் வேலை பார்த்த மாதிரி எவ்வளோ கிளாஸ் எடுத்துட்டு வந்தீங்க? பப்புல உள்ள கிளாஸ் மாதிரியே இருக்கு.
போதும் போதும்.
அண்ணனுக்கு போறதுக்கு போனுங்க.
ம்
கம்மியா ஊத்துங்க, அப்புறம் ரெண்டா இல்ல, ஏர்லைன்ஸ்ல கொடுத்த கிளாஸ் அது.
ம் இங்கே வரப்பா. ம் ம் ஏன்
ஆஹா,
என்னது?
பாயாசம் ஊற்றிட்டு இருக்காரு.
நான் தான் ப்ளூடூத் வந்து ஆன்ல இருக்கா, ஆஃப் பண்ணு.
ம்
பேசிட்டு இருக்க உடனே அது எதுக்கு கூப்பிட்டு?
ம்
ப்ளூடூத் எதுக்குங்க? ஆஃப் பண்ணுங்க.
நீங்க நீங்க அடுத்த வாரம் நீங்க தான் வந்து போடுறீங்க.
போகிற நோம்புக்கிற போடாங்க. செம்மையா இருக்கு.
எதுக்கு ப்ளூடூத்? என்ன ஆஃப் பண்ணுங்க ப்ளூடூத்லாம்.
கொஞ்சம் தண்ணி அடிச்சு எப்படின்னா திக்காச்சு வச்சா ஆயிடும் லேசா.
அடுத்த வாரம் நீங்க தான் போறீங்க, நீங்க தான்
ஏன்யா சாப்பிடியா? ஏ குடியா குடியா, டயம் இருக்கியா?
போதும்பா.
டயம் இருக்கியா? குடியா, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
வாயில சொல்லிடுவா.
ம் ஆ நம்ம கஞ்சி தான் குடி. ஏ சூர்யா வீட்டில் செஞ்ச கஞ்சி அது. குடி குடி, டேஸ்ட்டு சொல்லு.
சூடா சூடா இருக்குவா.
சூடாக தான் இருக்கும்.
கடை இது இல்ல.
ம் வீட்டில் செஞ்சதையா?
கொஞ்ச நேரம் ஆகணும்.
பாதாம் பருப்பு, முந்திரி, அதிமதுரம்,
ஸ்பூன் போட்டு ஆட்டினதுல
அதிக மோதிரமா? அது என்னயா?
ம் திப்பிலி எல்லாம் போட்டிருக்கு.
திப்பிலி.
எப்படி இருக்கு? குடிச்சு இப்போ
சளி பிடிக்காது.
நல்லா இருக்கு.
உப்பு டேஸ்ட்டு உப்பு இருக்கா?
ஆ
திரிபுரா சூர்ணம் இருக்கா?
ஆஹா
ஆஹா, அது நம்ம ஜோரா சொல்லு. ஆஹான்னு.
ஆஹா.
அதே தான். நண்பர்களே, எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு, நோன்பு வச்சாச்சு, ஃபஜ்ர் தொழுதாச்சு, எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு சிறப்பாக. உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், நன்றி. அவன் ஒரு சம்சு பாய், ரொம்ப நன்றி பாய்.
பாய் பாய்.
எல்லாம் முடிஞ்சு எல்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சு பாய். ஓகே ஓகே, வச்சிருமா, பாய்.